நமக. முருகாசரணம். ஜாதிக்காயின் 20 அற்புதமான நன்மைகள். சருமத்துக்கு ஜாதிக்காயின் நன்மைகள். ஹைப்பர் பிக்மெண்டேஷனுக்கு உதவுகிறது. உடலில் ஏற்படும் ஹார்மோன் மாற்றங்கள், வயதானது, மருந்துகள், சூரியனின் புற ஊதா கதிர்களுக்கு ஆளாகுதல் போன்றவற்றால் சருமத்தில் ஏற்படும் ஹைப்பர் பிக்மெண்டேஷன் மற்றும் நிற மாற்றத்தை ஜாதிக்காய் எதிர்த்து போராடுகிறது. ஹைப்பர் பிக்மெண்டேஷன் ஏற்படுவதற்கு வேறு பல காரணங்களும் இருக்கலாம். சருமத்தில் உள்ள மெலனின் கருமையாகி கருமையான புள்ளிகள், சீரற்ற தோல் நிறம், உதடுகள் மற்றும் நெற்றியை சுற்றி நிறமாற்றம் ஆகியவற்றை ஏற்படுத்துகிறது. ஜாதிக்காயை உங்கள் முகமூடிகள், ஸ்க்ரப்பர்களில் சேர்ப்பதன் மூலமோ அல்லது நேரடியாக வாய் வழியாக உட்கொள்வதன் மூலமோ விளைவை எதிர்கொள்ள பயன்படுத்தலாம். பயனுள்ள முடிவுகளுக்கு எலுமிச்சை சாறுடன் இதை இணைக்கவும். உரித்தல் உதவுகிறது. ஜாதிக்காயில் ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் இயற்கை ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த சிறிய கரடுமுரடான துகள்கள் உள்ளன. அவை சருமத்தை உரிக்க உதவுகின்றன. இது முகத்தில் உள்ள இறந்த சரும செல்களின் அடுக்குகளை பிரித்தெடுக்கிறது, கரும்புள்ளிகள் மற்றும் வெள்ளை புள்ளிகளை நீக்குகிறது, அடைப்பட்ட துகள்களை விடுவிக்கிறது மற்றும் முகப்பருவை எதிர்த்து போராடுகிறது. இது சருமத்தை மென்மையாகவும் மிருதுவாகவும் ஆக்குகிறது. இது முகத்தில் குவிந்துள்ள எண்ணெய், அழுக்கு மற்றும் அழுக்குகளை நீக்குகிறது. இது முகத்தில் உள்ள துளைகள், கரைகள், முகப்பரு வடுக்கள் மற்றும் கரும்புள்ளிகளை குறைக்கிறது. தேன், பேக்கிங் சோடா, கிராம்பு எண்ணெய் மற்றும் எலுமிச்சை சாறு ஆகியவற்றை பயன்படுத்தி ஜாதிக்காயின் முகமூடியை உருவாக்கவும். அனைத்து பொருட்களையும் ஒன்றாக இணைத்து ஒரு பேஸ்டாக முகம் முழுவதும் ஒரு அடுக்கை பயன்படுத்துங்கள். சருமத்தை டோனிங் செய்ய உதவுகிறது. ஜாதிக்காய் சருமத்தின் நிறமாற்றத்தை தடுக்க உதவுகிறது. இது எந்த வகையான அமைப்பையும் உயர்ந்த புடைப்புகள், தழும்புகள், கரும்புள்ளிகள், முகப்பரு வடுக்கள், கருவளையங்கள் போன்றவற்றை நீக்குகிறது. இது முகம் முழுவதும் சருமத்தின் நிறத்தை சமன் செய்கிறது. இது சருமத்தின் ஈரப்பதத்தை சமநிலைப்படுத்துகிறது மற்றும் சேதமடைந்த சரும செல்களை சரி செய்ய உதவுகிறது. இது சருமத்தை மென்மையாக்கவும் மிருதுவாகவும் ஆக்குகிறது. ஜாதிக்காய் வறட்சி மற்றும் தோல் தொற்றுக்களை எதிர்த்து போராடுகிறது. இது முகத்துக்கு பளபளப்பை சேர்க்கிறது மற்றும் இளமையாகவும் பிரகாசமாகவும் தோற்றமளிக்கிறது. ஜாதிக்காயை தேங்காய் பாலுடன் சேர்த்து முகத்தில் தடவினால் சருமத்தின் நிறத்தை மாலையில் போக்கலாம். எண்ணெய் பசை சருமத்துக்கு உதவுகிறது. ஜாதிக்காய் சருமத்தின் துகளுக்குள் ஆழமாக சென்று முகத்தில் பிரச்சனை ஏற்படுத்தும் அதிகப்படியான எண்ணெய் வெளியேற்றுகிறது. அதிகப்படியான இயற்கை எண்ணெய் உற்பத்தி செபம் என்றும் அழைக்கப்படுகிறது. இது பருக்கள், தழும்புகள், வெள்ளை தலைகள், கரும்புள்ளிகள், அடைப்பட்ட துகள்கள், வளர்ந்த முடி, ஹைப்பர் பிக்மெண்டேஷன், முகப்பரு, வடு மற்றும் நிறமாற்றம் ஆகியவற்றுக்கு காரணமாகிறது. ஜாதிக்காய் சருமத்தின் உற்பத்தியை குறைப்பதை தூண்டுவதன் மூலம் காரணத்தின் மூலத்தை அடைக்கிறது. இது முகத்தில் உள்ள இயற்கை எண்ணெய்களின் அளவை சமநிலைப்படுத்துகிறது. ஜாதிக்காய் ஈரப்பதத்தை நீக்காமல் முகத்தில் உள்ள எண்ணெயை வெளியேற்றி சுத்தம் செய்கிறது. இது சருமத்தை மென்மையாக்கவும் மிருதுவாகவும் ஆக்குகிறது. முகத்தில் உள்ள இயற்கை எண்ணெய்களின் அளவை குறைக்கவும் ஒழுங்குபடுத்தவும் தேன் மற்றும் ஜாதிக்காய் முகமுடியை பயன்படுத்தலாம். வயதானதை தடுக்க உதவுகிறது. ஜாதிக்காய் முன்கூட்டியே வயதான அறிகுறிகளை தாமதப்படுத்துகிறது. ஜாதிக்காயில் கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்க உதவும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. கொலாஜன் என்பது தோல் செல்களின் வளர்ச்சியை தூண்டும் ஒரு தசை புரதமாகும். ஜாதிக்காய் சருமத்தின் நெகிழ்ச்சித்தன்மையை மேம்படுத்த உதவுகிறது. இது சுருக்கங்கள், நேர்த்தியான கோடுகள், கருவளையங்கள், காத்தின் பாதங்கள் மற்றும் வயதானத்துக்கான பிற அறிகுறிகளின் தோற்றத்தை தாமதப்படுத்துகிறது. ஜாதிக்காய், தயிர் மற்றும் தேன் ஆகியவற்றை பயன்படுத்தி வீட்டிலே வயதான எதிர்ப்பு ஃபேஸ் பேக்கை உருவாக்கலாம். இதை முகம் முழுவதும் தடவி 30 நிமிடங்கள் அப்படியே வைக்கவும். பயனுள்ள முடிவுகளுக்கு வாரத்துக்கு 3 முதல் 4 முறை இதை செய்யுங்கள். கூந்தலுக்கு ஜாதிக்காயின் நன்மைகள். முடி உதிர்தலுக்கு உதவுகிறது. ஜாதிக்காய் முடியின் வேர்க்கால்களை வலுப்படுத்தி முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. ஜாதிக்காயில் magnesium, calcium, vitamin B, E, இரும்பு மற்றும் வைட்டமின் சி ஆகியவை அதிக அளவில் உள்ளன. அவை முடியின் வேர்கள் முதல் முடியின் நுனி வரை சருமத்தை வளர்க்கின்றன. இது உச்சந்தலையில் இரத்த ஓட்டத்தை ஒழுங்குபடுத்துகிறது. இது முடி உதிர்தலை குறைக்கிறது. தயிர் மற்றும் தேனை பயன்படுத்தி ஜாதிக்காயை கொண்டு ஒரு ஹேர் மாஸ்க் தயாரிக்கவும். இதை முடியின் வேர்களில் தடவி இரத்த ஓட்டத்தை சீராக்க 5 நிமிடங்கள் உச்சந்தலையில் மசாஜ் செய்யவும். லேசான ஷாம்புவை பயன்படுத்தி 1 மணி நேரத்துக்கு பிறகு ஹேர் மாஸ்க் போடவும். முடி உதிர்தலை குறைத்து வலுவான முடிக்கு இந்த செய்முறை வாரத்துக்கு 3 முறை செய்யவும். மந்தமான தன்மைக்கு உதவுகிறது. ஜாதிக்காய் கூந்தலுக்கு பளபளப்பை தருகிறது. இது பளபளப்பை சேர்த்து ஈரப்பதத்தை மீட்டெடுக்கிறது. இது கூந்தலை மென்மையாக்கவும் பளபளப்பாக்கவும் தோற்றம் அளிக்கிறது. இது முடியை உயர்த்தி அதன் அளவை அதிகரிப்பதன் மூலம் தளர்வான மற்றும் இறுக்கமான முடிக்கு அமைப்பை வழங்குகிறது. தேங்காய் எண்ணெய், ஆலிவ் எண்ணெய் அல்லது ஆர்கன் எண்ணெய் போன்ற முடி எண்ணெய்களில் ஜாதிக்காயை சேர்த்து முடியில் தடவலாம். கலவையை உச்சந்தலையில் 5 நிமிடங்கள் மசாஜ் செய்யவும். லேசான ஷாம்பு பயன்படுத்தி கழுவுவதற்கு முன் 30 நிமிடங்கள் முதல் 1 மணி நேரம் வரை அப்படியே வைக்கவும். எண்ணெய் பசை முடிவுக்கு உதவுகிறது. ஜாதிக்காய் இறந்த சரும செல்களை வெளியேற்றி உச்சந்தலையில் சேரும் அசுத்தங்களை நீக்குகிறது. இது உச்சந்தலையின் துகள்களை அடைக்கும் அதிகப்படியான எண்ணெய் வெளியேற்றுகிறது. ஜாதிக்காய் உச்சந்தலையில் உள்ள இயற்கை எண்ணெய்களின் அளவை சமப்படுத்துகிறது. எண்ணெய் பசையுள்ள உச்சந்தலையே சுருக்கமான மற்றும் ஒட்டும் முடிக்கும் காரணம். இது அரிக்கும் தோல் அழற்சி, பூஞ்சை, பொடுகு போன்ற உச்சந்தலையில் தொற்றுகளை ஏற்படுத்துகிறது. தயிர் மற்றும் எலுமிச்சை சாறுடன் சேர்த்து ஜாதிக்காய் ஹேர் மாஸ்கை பயன்படுத்துங்கள். சிட்ரஸ் உச்சந்தலையிலிருந்து அதிகப்படியான எண்ணெய் அகற்ற உதவுகிறது. உச்சந்தலையில் ஏற்படும் தொற்றுக்கு உதவுகிறது. ஜாதிக்காய் எண்ணெய் பசையுள்ள முடி மற்றும் உச்சந்தலையில் உற்பத்தியாகும் அதிகப்படியான சருமத்தை எதிர்த்து போராடுகிறது.
பூஞ்சை மற்றும் பாக்டீரியாக்களின் வளர்ச்சிக்கு முக்கியமாக காரணமாகிறது. எண்ணெய் பசையுள்ள முடி, திட்டு, செதில் போன்ற சருமத்தை ஏற்படுத்துகிறது. இது அரிப்பு மற்றும் முடியில் அழுக்கு குவியதை அதிகரிக்கிறது. ஜாதிக்காய் பாக்டீரியாவை ஈர்க்கும் அனைத்து அசுத்தங்களையும் வெளியேற்றுகிறது. ஜாதிக்காய் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருப்பதால் உச்சந்தலையில் தொற்று நோயை குறைக்கிறது. இது உடைந்த சருமத்தை ஆற்றும் மற்றும் அமைதிப்படுத்தும். ஜாதிக்காயை கற்றாழையுடன் சேர்த்து உச்சந்தலையில் தடவி சிறந்த முடிவுகளுக்கு பயன்படுத்துங்கள். பொடுகுக்கு உதவுகிறது. ஜாதிக்காய் ஒரு சுத்தம் செய்யும் மற்றும் உரித்தல் முகவராக செயல்படுகிறது. அதிகப்படியான எண்ணெயை எதிர்த்து போராடுவதோடு மட்டுமில்லாமல் இது உச்சந்தலையிலிருந்து குவிந்திருக்கும் பொடுகை நீக்குகிறது. இது பொடுகு வளர்ச்சிக்கு காரணமான பாக்டீரியாக்களுக்கு எதிராக செயல்படுகிறது. இது உச்சந்தலையிலிருந்து பொடுகை சுத்தப்படுத்தி எதிர்காலத்தில் மேலும் குவியதை தடுக்கிறது. தயிர் மற்றும் எலுமிச்சை சாற்றை பயன்படுத்தி பொடுகுக்கு ஒரு ஜாதிக்காய் ஹேர் மாஸ்கை பயன்படுத்துவதன் மூலம் உச்சந்தலையிலிருந்து பொடுகை திறம்பட அகற்றலாம். ஜாதிக்காயின் ஆரோக்கிய நன்மைகள். புற்றுநோய் தடுப்புக்கு உதவுகிறது. ஜாதிக்காயில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. அவை உடலில் புற்றுநோய் செல்கள் வளர்ச்சியை தடுக்கின்றன. ஜாதிக்காயை பயன்படுத்துவது கட்டிகளுக்கு காரணமான இரத்த நாளங்கள் உருவாவதை தாமதப்படுத்துகிறது என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இது பெருங்குடல் புற்றுநோய் மற்றும் கணைய புற்றுநோயை தடுக்கிறது. புற்றுநோய் வளர்ச்சியை திறம்பட தடுக்க நீங்கள் தினமும் ஜாதிக்காயை பால் அல்லது தேனுடன் உட்கொள்ள வேண்டும். நீரிழிவு சிகிச்சைக்கு உதவுகிறது. ஜாதிக்காய் உடலில் குளுக்கோஸ் அளவை பராமரிக்கிறது. இதில் நீரிழிவு எதிர்ப்பை தன்மை கொண்ட ட்ரைடர்பீன் சேர்மங்கள் உள்ளன. இது உயர் இரத்த சர்க்கரை அளவை குறைக்கிறது. அவை பிற கடுமையான நோய்களுக்கு காரணமாகின்றன. உயர் இரத்த சர்க்கரை அளவு உடல் பருமன் மற்றும் உயர் இரத்த அழுத்த அளவுகளுக்கும் வழிவகுக்கிறது. இது இதய நோயை ஏற்படுத்தும். நீங்கள் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் பயனுள்ள நீரிழிவு சிகிச்சைக்காக தினமும் ஒரு தேக்கரண்டி ஜாதிக்காய் பொடியை கருப்பு மிளகுடன் சேர்த்து உட்கொள்ளுங்கள். மூட்டு வலிக்கு உதவுகிறது. ஜாதிக்காயில் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. அவை நாள்பட்ட தசை மற்றும் மூட்டு வலிக்கு சிகிச்சையாக உதவுகின்றன. ஜாதிக்காயில் அதிக அளவு மெக்னீசியம் உள்ளது. இது சருமத்தில் விரைவாக உறிஞ்சப்படுகிறது. மெக்னீசியம் தசை வலியை குறைக்கும் என்று அறியப்படுகிறது. இது தசைகள் மற்றும் மூட்டுகளை தணித்து அமைதிப்படுத்துகிறது. தசை வலியை குறைக்க ஜாதிக்காயை கேன் மிளகாயுடன் சேர்த்து தடவி சூடான மிளகு தேய்க்கலாம். ஜாதிக்காய் கீழ்வாதத்துடன் தொடர்புடைய வலியை குணப்படுத்தவும் உதவுகிறது. செரிமானத்துக்கு உதவுகிறது. ஜாதிக்காய் உணவு குழாயிலிருந்து குடலுக்கு உணவின் இயக்கத்தை ஒழுங்குபடுத்த உதவுகிறது. இது எளிதில் செரிமானமாகவும் ஊட்டச்சத்துக்கள் மற்றும் தாதுக்களை உறிஞ்சவும் உதவுகிறது. மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு, வீக்கம், வாய்வு போன்ற செரிமானத்துடன் தொடர்புடைய பிரச்சனைகளை குறைக்கிறது. ஜாதிக்காயில் நார் சத்தும் உள்ளது. இது எளிதாக குடல் இயக்கத்துக்கு உதவுகிறது. தூக்கமின்மைக்கு உதவுகிறது. ஜாதிக்காய் மனதை அமைதிப்படுத்தும் விளைவுகளை கொண்டுள்ளது. தூங்குவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பு சாப்பிடும்போது அது தூக்கத்தை தூண்ட உதவுகிறது. ஜாதிக்காய் மனதை அழுத்தத்திலிருந்து விடுவித்து புலன்களை அமைதிப்படுத்த உதவுகிறது. இது தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்த உதவுகிறது. இது தொந்தரவுகளை குறைத்து தூக்கத்தை நீடிக்கிறது. ஜாதிக்காய் மனதை அமைதிப்படுத்தும் மற்றும் தூக்கமின்மையை குணப்படுத்தும் ஒரு மயக்க குணத்தை கொண்டுள்ளது. சூடான டம்ளர் பாலில் ஒரு சிட்டிகை ஜாதிக்காயை சேர்த்து படுக்கைக்கு செல்வதற்கு முன் குடிக்கவும். அதிக கொழுப்பை குறைக்க உதவுகிறது. ஜாதிக்காயில் உள்ள மெக்னீசியம் அளவுகள் உடலில் உள்ள அதிக கொழுப்பை குறைப்பதில் ஒரு வினையூக்கியாக செயல்படுகின்றன. இது கொழுப்பின் அளவை உடைத்து இதய நோய்கள், உடல் பருமன், பக்கவாதம் மற்றும் மூளை நோய் அபாயத்தை குறைக்கிறது. ஒரு டம்ளர் சூடான பாலில் ஜாதிக்காயை சேர்த்து தினமும் குடித்து வந்தால் கொழுப்பையும் இதய நோய் அபாயத்தையும் குறைக்கலாம். பல் ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவுகிறது. ஜாதிக்காயில் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. இது வாயில் உள்ள பாக்டீரியாக்களை சுத்தம் செய்கிறது. இது பற்கள் மற்றும் ஈறுகளை துவாரங்கள், பல்வலி, பல் சிதைவு, பற்களின் மஞ்சள் நிறம் மற்றும் துர்நாற்றம் ஆகியவற்றிலிருந்து பாதுகாக்கிறது. ஜாதிக்காயில் மெக்னீசியம் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் உள்ளன. அவை பற்களை வலுப்படுத்துவதன் மூலம் பல் மற்றும் வாய் ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவுகின்றன. எடை இழப்புக்கு உதவுகிறது. ஜாதிக்காயில் அதிக அளவு நார்ச்சத்து உள்ளது. இது வயிறு வேகமாக நிரம்பிய உணர்வை ஏற்படுத்துகிறது. இது பசியை குறைக்கிறது. உணவு எளிதில் ஜீரணிக்கவும் குடல் இயக்கத்துக்கும் உதவுகிறது. படுக்கைக்கு முன் ஜாதிக்காய் உட்கொள்வது வேகமாக தூக்கத்தை தூண்டுகிறது மற்றும் படுக்கைக்கு முன் எழுவதற்கான வாய்ப்புகளையும் குறைக்கிறது. மன அழுத்தத்துக்கு உதவுகிறது. ஜாதிக்காய் மன அழுத்தத்தை குறைத்து பதட்டத்தை கையாள உதவும் அமைதியான மற்றும் அமைதியான பண்புகளை கொண்டுள்ளது. ஜாதிக்காய் ஒரு அறியப்பட்ட அன்சியோஜெனிக் மற்றும் ஆன்டிடிரெசன்ட் ஆகும். இது இயற்கையாகவே பதட்டம் மற்றும் மனச்சோர்வை குறைக்கிறது. இது மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்கிறது. ஜாதிக்காயில் டோபமைன் மற்றும் செரோட்டோனின் உள்ளன. இது மனநிலையை அதிகரிக்கவும் மூளைக்கு செய்திகளை அனுப்பவும் உதவுகிறது. சிறுநீர் சீரற்ற தன்மைக்கு உதவுகிறது. சிறுநீர் கோளாறுகளுக்கு ஜாதிக்காய் உதவுவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஒரு சிட்டிகை ஜாதிக்காயுடன் சூடான பாலை சேர்த்து குடிக்கவும். சிறுநீரகங்கள் மற்றும் சிறுநீர் பாதையின் செயல்பாட்டை சீராக்க படுக்கைக்கு முன் இந்த கலவையை குடிக்கவும். நன்றி.